வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க எதையுமே கூர்ந்து கவனித்து மனதில் பதிய வைத்து அதற்கேற்றாற்போல் திறமையாக செயல்படக்கூடியவங்க. எதுலேயுமே அவசரப்பட மாட்டாங்க, நிதானமாக இருப்பாங்க. நிதானமாக இருந்து இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இவங்க இப்படி தான் செய்வாங்க அப்படின்னு பொறுமையாக உட்காந்து யோசித்து அதன் பிரகாரம் நடந்துக்குவாங்க. எல்லாருக்கிட்டேயும் பேசணும், எல்லாரும் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க தான். அதே மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க தான். உங்களுக்கு ஒரு கன்னிராசிக்காரங்க ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா நீங்கள் ரொம்ப யோகக்காரங்க தான். ஏன்னா கன்னிராசிக்காரங்க அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பக்கத்தில் யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப இதாக இருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை அவங்களுடைய மேன்மைக்காக பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட கேரக்டர் தான் நம்மளுடைய கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். அடுத்து வருகின்ற நாட்களுக்கு நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி ஸ்தானத்தில் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி, சப்தமஸ்தானத்தில் ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் என கிரகநிலைகள் அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே இருக்குது. இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா ஆணி 12ஆம் தேதி அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆணி 23ஆம் தேதி அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆணி 27ஆம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். ஆணி 32ஆம் தேதி அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் லாபஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். இதனால் நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழும், இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்கும், எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
15 நாட்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். பகை அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீண் தகராறு வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடிகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையும் துணிச்சலாக செயல்படுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எடுத்த காரியத்தில் நிச்சயமாக நீங்கள் செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயலில் இறங்குனீங்கனாலும் அதில் கடுமையாக முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எண்ணிய எண்ணப்படி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது நாள் வரையிலும் நிறைய தடையெல்லாம் ஏற்படுத்திகிட்டு இருப்பாங்க. சில தாமதங்களும் ஏற்பட்டிருக்கும். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் அமையாமல் இருந்துகிட்டு இருந்திருக்கும். இந்த டைம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பண வரத்து சிறப்பாக இருக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முயற்சி இருக்கணும். முயற்சி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மன வருத்தம்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சுமூகமான நிலை உண்டாகும். கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் கூடி வரும். பிள்ளைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி உங்களுடைய பிள்ளைகளை நினச்சி நீங்கள் பெருமைப்படக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. பெண்களுக்கு இது சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் துணிச்சலாக செயல்படுறதுனாலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி அலைச்சல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பயணங்கள்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். உங்களுக்கு புதிதாக ஆர்டர் கிடைக்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே இனி சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துலேயும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. பகை பார்ட்னர்கள் வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு பிரச்சனை கூட இப்போ உங்களுக்கு சுமூகமாக முடியும். மன உறுதியாக எல்லா செயலையும் ஈடுபடுறதுனால உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குங்க. மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் உங்களுடைய படிப்பில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதனாலேயே நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கல்வியில் கூடுமான வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்த வருகின்ற 15 நாட்களுமே நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. பெண்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 15 நாட்களுமே.
ஏன்னா இந்த டைமில் கொஞ்சம் வீட்டில் மட்டும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். மற்றபடி பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். தொழிலையும் சிறப்பாக இருக்குது. கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 15 நாட்களுமே வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. வாக்கு உண்மையெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனாக தான் முடியும். எந்த காரியத்தையும் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பணம் வரது சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்பப்போ ஏற்படும். இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களுமே அமைந்திருக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, இது நாள் வரைக்கும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. கன்னிராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. உங்களுக்கு மற்றவர்களும் உதவிகரமாக இருப்பாங்க. சுய நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதன் புதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்தியில் ஒரு தெளிவு இருக்குங்க. அந்த தெளிவுனாலேயே உங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்க இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்கொள்ளும் போது தைரியமாக எதிர்கொண்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதை கவலை பட்டுட்டு இருந்த ஒரு பிரச்சனை கூட நீங்கள் எதிர்பாராத விதமாக சில திருப்பங்கள் ஏற்படும். ஏன்னா ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை உங்களை மனசுக்குள்ளே ரொம்ப அரிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். இது என்ன பண்ணுறது, இவங்க இப்படியே நடந்துக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அரிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக கிடைக்கிறதுக்கு. தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு செயல்லையும் ரொம்ப நம்பிக்கையாக செயல்படுறதுனால நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த பண உதவியும் உங்களுக்கு சரியான சமயத்தில் கிடைக்கும். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். முக்கிய நபர்களோட அறிமுகத்தால் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு புதன்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உங்களுடைய மனோதைரியம் அதிகரிப்பதற்கு ஆஞ்சநேயரை மறக்காமல் புதன்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. இப்படி வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமை, புதன், வெள்ளி, இது 3 கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூன் 26, 27ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்குற மாதிரியோ, தொழிலை விரிவுபடுத்துகிற மாதிரியோ, அல்லது ஸ்கூல் காலேஜ் அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். மற்ற நாட்களில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. எல்லாமே பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிய விஷயம் எதுவும் தொடங்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்றுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் இப்படி ஒரு 5 மாதம் சென்றுட்டு வாங்க. நீங்களே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத சில திருப்பங்களெல்லாம் ஏற்படும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் திருவண்ணாமலை சென்று வழிபட்டுட்டு வாங்க. அந்த ஈஸ்வரன் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்வார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.